சென்னை கிறிஸ்தவ கல்லூரி மழலையர் மற்றும் தொடக்கப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி. சென்னை கிறிஸ்தவ கல்லூரி மழலையர் மற்றும் தொடக்கப் பள்ளியில் 8-2-2025 அன்று அறிவியல் கண்காட்சி மற்றும் அறிவியல் மாதிரி படைப்புகளுக்கான போட்டிகள் நடைபெற்றன. சிறப்பு விருந்தினராக doctor Selvanayagam, Director Loyola Institute of Frontier Energy (LIFE) அவர்களும், கௌஷிக், Director Kolozen company, MRF, MCC Innovation Park, Tambaram அவர்களும் வருகை தந்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினர். M.C.C. மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜெபதாஸ் தினகரன் அவர்களும் உடன் வருகை தந்து சிறப்பித்தார். M.C.C. தொடக்கப் பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி சைஃபன் பால் அவர்கள் சிறப்பு விருந்தினரையும், வருகை தந்த பள்ளிகளின் ஆசிரியர் மற்றும் மாணவர்களையும், திரளாக வந்திருந்த பெற்றோரையும் வரவேற்று அறிவியல் கண்காட்சி குறித்து விளக்க உரையாற்றினார். அப்போது M.C.C. தொடக்கப் பள்ளியின் தாளாளர் டாக்டர் G.J. Manohar அவர்களின் பெரும் முயற்சியால் ரோபோட்டிக் லேப் உருவாக்கப்பட்டது என்றும், M.C.C. தொடக்கப்பள்ளி மாணவர்களின் எதிர்கால அறிவியல் சிந்தை குறித்த பெருங்கனவு கொண்ட அவர்களின் வழிகாட்டுதலின்படியே இந்த அறிவியல் கண்காட்சி நடைபெறுகிறது என்றும் எடுத்துக் கூறினார். இந்நிகழ்ச்சியில் யூனியன் கிறிஸ்டியன் மெட்ரிக் பள்ளி, யூனியன் கிறிஸ்டியன் பொதுப்பள்ளி, M.C.C. பொதுப்பள்ளி, M.C.C. Matric பள்ளி, M.C.C. மேல்நிலைப் பள்ளி, M.C.C. தொடக்கப்பள்ளி ஆகிய பள்ளிகளிலிருந்து மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு சிறப்பு விருந்தினர் டாக்டர் செல்வநாயகம் பரிசு வழங்கி பாராட்டினார். இதில் யூனியன் கிறிஸ்டியன் மெட்ரிக் பள்ளி மாணவர்கள் உருவாக்கிய அப்ஸ்டக்கல் அவாய்டிங் ரோபோட் முதல் இடமும், டான் பாஸ்கோ மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் உருவாக்கிய ஸ்மார்ட் ஃபார்மிங் இரண்டாம் இடமும், யூனியன் கிறிஸ்டியன் பொதுப்பள்ளி மாணவர்கள் உருவாக்கிய ஸ்மார்ட் பார்க் மூன்றாம் இடமும் பிடித்தன. M.C.C. தொடக்கப்பள்ளி மாணவர்கள் உருவாக்கிய மைக்ரோ கலெக்டர் ரோவர் சிறந்த அறிவியல் மேம்பாட்டு படைத்திறனுக்கான பரிசினை பெற்றது. M.C.C. Matric பள்ளி மாணவர்கள் உருவாக்கிய வேஸ்ட் செக்ரிகேஷன் ரோபோட் நிலைத்த அறிவியல் மேம்பாட்டு படைப்பிற்கான பரிசினை பெற்றது. M.C.C. பொதுப்பள்ளி மாணவர்கள் உருவாக்கிய கார்டியன் ஷீல்டு சிறந்த காட்சிப்படுத்தலுக்கான பரிசினை பெற்றது. இந்த அறிவியல் கண்காட்சியில் இடம்பெற்ற செயற்கை நுண்ணறிவு சார்ந்த மாணவர்களின் படைப்புகளும், இயந்திர மனிதன் போன்ற ரோபோக்களின் அணிவகுப்பும் வியப்பூட்டும் காட்சியாக அமைந்தன. இந்த அறிவியல் கண்காட்சிக்கு ஆக்கமும் ஊக்கமும் நல்கிய M.C.C. பொதுப்பள்ளியின் தலைமை ஆசிரியை மற்றும் தாளாளர் ஜாலி மேத்யூ அவர்களுக்கும், M.C.C. Matric பள்ளியின் தலைமை ஆசிரியை மற்றும் தாளாளர் கிரேஸ் ஷீலா அவர்களுக்கும் M.C.C. தொடக்கப்பள்ளியின் சார்பாக நன்றி தெரிவிக்கப்பட்டது. மாணவர்களின் அறிவியல் சிந்தையை ஊக்குவிக்கும் விதமாக இவ்வறிவியல் கண்காட்சி அமைந்தது என்று நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கருத்து தெரிவித்தனர். அறிவியல் விஞ்ஞானம் அகிலத்தை ஆளும் என்கின்ற கூற்றுக்கு இணையாக இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது.
On the dais of the Young children who are participating in this robotic competition, parents, teachers, well-wishers, and ladies and gentlemen. It gives me a great pleasure to participate in the great event, the demonstration to be done by our students by their robotic models. On the outset, I would like to thank and congratulate the administration, school administration, for giving such a good opportunity for the young mind.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.